ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இல்லாததையும் கிடைக்காததையும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்த உனக்கு இனி உன் கையில் யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கப் போகிறது. அற்புதத்தை நினைத்து சந்தோஷப்படப் போகிறாய். எவ்வளவோ பிரச்சனைகளை எல்லாம் சர்வசாதாரணமாக கடந்து வந்து விட்டாயே. மாற்றங்கள் நிறைந்த உலகத்தில் யாருடைய நிலையும் எப்படியும் மாறலாம். உன்னுடைய நிலையும் உயர்ந்து மாறப்போகிறது. ஆம் தங்கமே, இனி வெற்றிகள் உனக்காக வந்து குவியப் போகிறது. கண்மணியே, நீ ஓடிக்கொண்டே இருக்கிறாய், நீ ஓடிக்கொண்டே இருக்கிறாய், உழைத்து கொண்டே இருக்கிறாய், உயரத்தில் இருக்கப் போகிறாய். ஆனால் உன்னுடைய சுற்றங்களோ ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறது. ஓய்வெடுத்தால் ஓரத்தில் கிடக்கப் போகிறார்கள். இது தெரியாமல் உன்னை வம்பிழுத்து கொண்டிருக்கிறார்கள். வாழ்க்கையில் எதிர்ப்பும் எதிர்நீச்சலும் இருந்தால்தான் வளர்ச்சியும் இருக்கும். உடலில் உள்ள அவயவங்கள் குறைந்துவிட்டால் என்ன ஆகும்? வாழ்க்கையில் பொறுமையையும் மௌனத்தையும் கடைபிடிச்சுக்கோ. தேவையானதை மட்டும் பேசு, முக்கியமானவற்றை மட்டும் பேசு, செய். அனாவசியமான பேச்சு, அனாவசியமான செயல்களில் என் பிள்ளையான நீ ஈடுபடக்கூடவே கூடாது. எதற்கும் நீ கவலைப்படக்கூடாது. உன்னை புகழ்ந்தாலும் சரி, இகழ்ந்தாலும் சரி, அமைதியாக இரு. உலகத்திற்காக வாழ நினைக்காது. எதுவும் நிரந்தரமில்லை, எல்லாம் மாறக்கூடியதுதான். மனிதர்கள் என்றாலும் சரி மாறத்தான் செய்வார்கள். அன்பு என்றாலும் மாறத்தான் செய்யும். பாசம் என்றாலும் மாறத்தான் செய்யும். நேரத்துக்கேற்ப மாறுவார்கள். வாழ்க்கையில் மேடு பள்ளம் இருக்கும். நீதான் மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள்ளணும். யோசிச்சு பார். ஈசலின் ஆயுட்காலம் ஒரு நாள் தான். இறப்பை பற்றி கவலைப்பட்டால் வாழ்க்கை நரகமாயிரம். முடிந்தவரை மற்றவரிடம் அன்பை காட்டு. பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும் தங்கமே. ஆனால் நீ எப்படி நல்ல பேரோடு வாழ்ந்தேங்கிறது தான் முக்கியம். உன்னை பிடித்தவர்களை கூட வைத்துக்கொள், உன்னை பிடித்தவர்களை கூட வைத்துக்கொள், பிடிக்காதவர்களை போக விட்டுவிடு. எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ முடியாது. முடிந்தவரை மற்றவரிடம் இருந்து எதிர்பார்ப்பதை தவிர்த்து விடு. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கவிருக்கிறதோ அதுவும் நன்றாகவே நடக்கும் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. பேசுவதை குறைச்சிக்கோ. பேசுவதை குறைத்து கொண்டு அடுத்தவர் செயலை கவனிக்க வேண்டும்.
அழகிய முகத்தையும் இனிமையான பேச்சையும் நம்பவே வேண்டாம். இதுவும் கடந்து போகும், எதுவும் நிரந்தரம் இல்லை இந்த உலகத்தில் தங்கமே. நானும் உனக்கு எத்தனை முறை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். வாழ்க்கை என்றால் வேதனைகளும் இருக்கத்தான் செய்யும், சோதனைகளும் இருக்கத்தான் செய்யும். துன்பம் என்னும் சகதியில் சிக்கி வீழ்ந்து விடாமல் சரியானபடி வாழ்ந்து சாதித்து காட்டு. அதுக்கு என்ன வேணும்னா நல்ல கருத்துகளும் நல்ல எண்ணங்களும் உன் முன்னேற்றத்திற்கு தேவையானால் வெறும் கருத்துகள் மட்டுமே வாழ்க்கையாகிவிடாதே. பூக்களை தொடுத்து மாலையாக்குவதற்கு நார் தேவைதானே, ஆனால் நார் மட்டுமே மாலையாகிவிடாதல்லவா? அதுபோல்தான் தங்கமே, உன்னுடைய செயலோடு இணைந்த எண்ணங்களும் கருத்துக்களும் தேவையாகையால் கட்டரும்பு கட்டுமரத்தை கூட கணம் பார்க்கும் தன்மேல் கொண்ட நம்பிக்கையால், காற்று கூட கரைகளை உடைத்தெறியும் தன்மேல் கொண்ட நம்பிக்கையால், உன்மேல் நம்பிக்கை கொண்டு முன்னே வா. கண்ணிமைக்கும் நேரத்தில் வெற்றி நிச்சயம். இதைத்தான் சொல்ல வருகிறேன் தங்கமே. மேடு பள்ளங்களும் ஏற்ற இறக்கங்களும் நிறைந்த வாழ்க்கையில் பள்ளங்களையும் இறக்கங்களையும் கண்டு முடிந்தாகிவிட்டது. இனி உன் வாழ்க்கை முழுவதும் ஏற்றங்கள் தான். அதனால் தான் யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கப் போகிறது என்று சொன்னேன். எதை தேடி செல்கிறாயோ அது இனி உனக்கு சுலபமாக கிடைத்துவிடும். நீ எதை விரும்புகிறாயோ அதையும் சுலபமாக உன் கரங்கள் பெற்றுவிடும். உன் வார்த்தைக்கு மிகவும் அதீத சக்தி உண்டு. நீ என்னிடம் கொட்டிய வார்த்தைகளுக்கும் சக்தி உண்டு. உன் பிரார்த்தனைகளும் பலித்து மனம் குளிரப் போகிறது. நல்ல செயல்களை செய்யும் போதெல்லாம் தடைகள் வரத்தான் செய்யும், எதிர்ப்புகள் வரத்தான் செய்யும், குத்தல் வார்த்தைகள் கூட காதில் கேட்கத்தான் செய்வாய், ஏளன பேச்சுகளையும் காதில் கேட்பாய். உன்னுடைய உறுதி ஒன்று மட்டும்தான் இவைகளை எல்லாம் பொடி பொடியாக்கும், தவிடு பொடியாக்கும். நீ உன் வாழ்க்கையில் எதை எதிர்பார்க்கிறாயோ அதை நிச்சயமாக அடைந்தே தீருவாய். இன்பம் உன் வீட்டு வாசலில் வந்து நிற்கப் போகிறது. இன்னும் 4 நாட்கள் மட்டும் பொறுத்திரு. மகிழ்ச்சியில் மெய் சிலிர்த்து துள்ளி குதிக்கப் போகிறாய். உன் இதயத்தில் இருந்த வெறுப்பு எல்லாம் விருப்பமாக மாறப்போகிறது. என்னுடைய பார்வை உன் மீது எப்போதும் பட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. உன் கண்கள் பார், இனி கண்ணீரை சந்திக்கப் போவதில்லை, மலர்ந்தே இருக்கப் போகிறது. புன்னகையால் உன் கண்களும் மனமும் மகிழப் போகிறது. வெறுப்பை வெளிப்படுத்திய உன் உதடுகள் சந்தோஷத்தில் ததும்பப் போகிறது. கடந்த காலத்தை மறந்துவிடு தங்கமே. நீ இனி வாழும் காலம் முழுவதும் இன்பமும் மகிழ்ச்சி மட்டும்தான். நீ சாதித்து காட்டப் போகிறாய். மனதில் நீ விரும்பிய ஒன்று உன் பக்கம் சாதகமான முடிவை எட்டப் போகிறது. நீ வென்று விட்டாய் தங்கமே, நீ வென்று விட்டாய். நிச்சயம் உன் வேகமும் செயலின் வேகமும் நல்ல எண்ணமும் உனக்கு மிகப்பெரிய ஒன்றை உன் கரங்களில் இன்னும் 4 நாட்களில் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறது. எனக்கு நன்றி கூற வருவாய். வரவேண்டும் தங்கமே, எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன். மெய்சிலிர்க்கும் வண்ணம் அற்புதம் நடக்கும். அதுதான் உன் அதிர்ஷ்டம், பேரதிர்ஷ்டம்.
அந்நேரம் சாயி சாயி என்று உரக்க கூறுவாய். காலத்தை சரியாக கணித்து திட்டமிட்டு நடத்தியதால் உனக்கு இந்த வெற்றியானது கிடைக்கிறது. இன்றைய நாள் வரை உன் வாழ்க்கையை சமாளித்துக் கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். சந்தோஷத்தை அனுபவிக்காத நாள்தான் நிறைய இருக்கிறது. காலத்தை சரியாக கணித்து திட்டமிட்டு நடத்தியதால் உனக்கு இந்த வெற்றியானது கிடைத்துள்ளது. இன்றைய நாள் வரை உன் வாழ்க்கையை சமாளித்துக் கொண்டுதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். சந்தோஷத்தை அனுபவிக்காத நாள்தான் நிறைய இருக்கிறது. உண்மைதானே? நான் சொல்வதை திரும்ப கேட்டாய்தானே? இனி உன் வாழ்க்கையில் பெரிய சந்தோஷத்தை காணப்போகிறாய். அதனால் தான் யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உனக்கு கிடைத்துள்ளது என்று கூறினேன். நீ துன்பம் சந்தித்த நாட்கள் முழுவதுமாக முற்றிலுமாக முடிந்துவிட்டது. இனி உன் திட்டம் ஒவ்வொன்றும் வெற்றியை மட்டும்தான் பெறும் காலமாக வந்துவிட்டது. கைகூடி வந்துவிட்டது. கைகூடும் நேரத்தில் இப்போது இருக்கிறாய். மிகப்பெரிய அற்புதம் ஒன்று உன் வாழ்க்கையில் திருப்பு முனையாக அமையப் போகிறது. நீ சந்தோஷமாக இருக்கப் போகிறாய். நீ நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், அதிசயங்கள் நடக்கும். நீ எதிர்பார்க்காத காரியங்களும் நடக்கும், எதிர்பார்த்த காரியங்களும் நடக்கும். நான் அதை எப்படி சொல்வேன்? ஒன் ஒன்றாக நடந்து முடிந்த பின் இந்த சாய்க்கு நன்றி கூறவா? நிச்சயமாக 24/7/24க்குள் அனைத்தும் நடந்துவிடும். எனக்கு என் அப்பா இருக்கிறார் என்று நம்பி என்னோடு ஓடோடி வருவாய். நானும் அதை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன் உன் வருகையை நினைத்து. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.